லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. வணக்கம், நான் தான் உங்கள் இட்லி முத்து.
போடுறா.
போதுமா? நீங்க சொல்லுங்க, நானே சொல்லிட்டேன், பேர் சொல்லிட்டேன். போதுமா? போதுமா? இனிமே என் பேர் ஜிபி முத்து இல்லை, இட்லி முத்துங்கானலாம். நானே சொல்லிட்டேன் இட்லி.
அப்போ கொட்டமுத்து, கொட்டமுத்து.
எங்க அப்பா பேர் கடப்பாறை கணேசன் வைங்க. உங்களுக்கு அரக்குண்டி ஆனந்து. மணிக்கு என்ன வைங்க? மணிக்கு ஒரு பேர் சொல்லுங்க.
மணிக்கு பேர் வேண்டாம், வைக்காதீங்க.
மணி.
நக்கு நக்குல.
நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னா அனுப்புனர் கிழிஞ்சு போச்சே. அனுப்புனர் எஸ் எஸ் சுப்பிரமணி. ஏன்னா அவ்வளோ பார்சல் கொஞ்சம் நார ஆரம்பிச்சுட்டு பாருங்க. கெட்டு நல்ல பார்சலும் நாரிது, கெட்ட பார்சல் அடிக்குது. ஆய் அனுப்பி விட்றானுவா. ஆய் போட்டு வீட்டில் ஒரே ஆய எந்த கொடுமைலாம் தெரியல. வணக்கம் அண்ணா, டிக்டாக் தங்கம், ஜிபி முத்து சிங்கம். அடே அப்பா, உடன்குடி உத்தமர் ஐட்டமா?
ஐட்டம். உடன்குடி ஐட்டம் இல்லை, இப்போ உலக ஐட்டம்.
மாபெரும் ஐட்டம், மாபெரும் ஐட்டம்.
சார், நான் தேசிய நெடுஞ்சாலை வந்து யாருங்களா வந்து உடன்குடி உத்தமன் தென்கத்தின் தரணியே. இந்த கவிதை.
அதான் அந்த மாதிரி பெருமையா படிக்கல, நம்ம கொடுத்தோம். பாடி பாடி.
படி.
வணக்கம் அண்ணா, டிக்டாக் தங்கம், ஜிபி முத்து சிங்கம், உடன்குடி உத்தமர் தென்னகத்தின் தரணியே, ஆனந்த முத்து ஆதித்யா சொத்து விருதுகள் வரும் வீடு தேடி சின்ன திரையின் முகம் பதித்து நீங்கள் விரைவில் வெள்ளித்திரையில் வலம் வர வாழ்த்துக்கள் அண்ணே.
மரி கீழே தனிச்சு போயிட்டாங்க மறைக்கு.
மரியா. வாழ்த்துக்கள் அண்ணா. அன்புடன் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் கவிஞர் S S Subramaniam, phone number.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன ப்ரோ, எல்லாமே அழகா எழுதிருக்கீங்க, ஏதாவது தப்பா தான் எழுதிருக்கீங்க.
அசிங்கமா எனக்கு உனக்கு என்ன வந்து அசிங்கமா கேட்டா மட்டும் உனக்கு இழிச்சிட்டு இருக்கிய.
அழகா இருக்கல.
இந்த மாதிரி கவிதை படிக்கணும்.
வேர்த்தே வர மாட்டேங்குது.
அந்த மாதிரி கவிதை தானே பிடிக்கும்.
வேர்த்தே வர மாட்டேங்குது.
நான் ஒரு மன்மத குஞ்சு, கேட்காது எனக்கு. ஆமா.
தேசிய நெடுஞ்சாலை.
ஆமா, தேசிய நெடுஞ்சாலை வந்து ஏறிக்கும்.
ப்ரோ தாங்க ப்ரோ, பாத்திரம் ப்ரோ.
திருக்குறள் கொண்டா கொண்டா கொண்டா, நான் அதை வச்சு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
திருக்குறள் எல்லாம் படிக்கணும்.
இது பாரு, இந்த ஒரு போட்டு பாரு.
மாணிக் பாஷா, கௌதம்.
கௌதம்.
சேலம்.
கௌதம் சேலம்.
கௌதம் சேலம் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
இல்ல அனுப்பிவிடுறேன்.
இப்பதான் கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்குள்ள.
போக்கால மாறலாம், போக்கால மாறலாம். சீ.
சாணி.
சாணி.
என்ன சாணி அனுப்பிவிடுவாங்க பாருங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
சாணி பெவிக்கல்.
ஏ, சாணியே வேற என்னமா?
சாணி தான்.
சாணி தானே?
எரு.
ஏறு சாணி பெவிக்கல் அனுப்பிவிடுங்க எதுக்கு?
எரு. சாணி.
வாயில வச்சு ஒட்டுதுக்கு.
உன் வாயில ஒட்டுறதுக்கு உன் வாயில சாணி அனுப்பி விடுறது. இல்ல, ஊர்ல இருக்க சாணி அவட்டு அள்ளி அள்ளி இங்க அனுப்புங்களேன். எங்க எனக்கு உன் சாணி இங்க தான் அனுப்புறானுவோ, சின்ன பிள்ளை ஆயுதம் இங்க தான் அனுப்புறானுவோ. இந்த பாருங்க, சாணி அனுப்பிடுவான் பாருங்க, பேயில போவான். எங்க எரும மாட்டு பையன்.
சரி, சாணியை மரத்துக்கு உரமாக்குங்க.
இல்ல, லெட்டர் தேடு, சாணி அனுப்பிடுறது. சாணி எங்க போய் எடுத்தாங்கன்னு தெரியல.
நாத்து அடிக்கணும்.
முன்னுரை. என்ன முன்றையா? என்ன முன்றை?
ஒன்று முன்னுரை.
முன்னுரையா? சரி, சரி, சரி.
முன்னுரை. Paperid349. வணக்கம் தலைவரே, நான் சேலம் மாவட்டத்தில் இருந்து பேசுகிறேன் தலைவரே. நான் உங்கள் ஜட்டி போட விரும்புகிறேன்.
என்ன சட்டி போடணுமா?
தலைவரே, உங்கள்
கொண்டா.
பேங்களுக்கு என்ன?
204, 49 தானே?
வர, வர. கலர் பெயிண்ட் அடிக்க போறீங்க. உங்க இதுல என்ன இதுல கலர் அடிக்க போறீங்க அக்கா?
ஆ, உண்டு.
சிவப்பு கலர் அடிங்க தலைவரே, சூப்பரா இருக்கும் தலைவரே. மிக நன்றி தலைவரே.
ஏன் பச்சை அடிச்சா பிடிக்காதா உங்களுக்கு?
பயன்படுத்தும் வழிமுறைகள்: பார்சலை பிரித்து பார்த்து சிறிதளவு தண்ணீர் எடுத்துக்கொண்டு மாட்டு சாணத்துடன் கலந்து பேபிகளுடன் சேர்ந்து உங்களது இதுல தடவவும். மிக குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்ச்சியாக இருக்கும். கவிதை.
சாணத்தை அனுப்பி விடுவாங்க பாருங்க, சாணத்தை. சாணிய, பீய, அதை எல்லாம் எனக்கு தான் அனுப்பி விடுறானு. பேயில போகலாம்.
கவிதை. ஜிபி முத்து, நீங்க குடிச்சீங்களா காப்பி? முடிவுரை. கண்டிப்பாக பெயரை வாசிக்கவும். நாங்க பேர், நீங்க பெயரை படிச்சிருங்க.
எந்த பேரு?
கீழே இருக்கு. உங்க அப்பா பேர் தான் முதல்ல இருக்கு.
போக்கலாம், பேரை பார்ப்போம். எங்க இருக்கு?
என்ன கீழே பாருங்க, கடைசி.
கண்டிப்பாக பேரை வாசிக்கவும். சரண்டு, சரண்டு எழுதி.
உங்க அப்பா பேர் படிங்க முதல்ல.
எங்க அப்பா பேர் எங்க இருக்கு?
அந்த சைடுல இருக்கு பாருங்க, கை வச்சிருக்க பாருங்க, அதுல இருக்கு பாருங்க.
இல்லையா? கை. ஏடா!
மியூசிக்.
அவருக்கு வயசு 60 வயசு ஆகுது. அவருக்கு என்னல ஏன் அவருக்கு என்ன பேர் போட்டிருக்காங்க பாருங்க. சரி.
கை கணேசன். கை கணேசன்.
சும்மா இல்ல.
கை கணேசன்.
கை கணேசன். பேயில போவான்ல, அவரை போட்டு பாடா படுத்தி வைக்கல. இல்ல, அவர் பாவம்ல, அவரை போட்டு சரக்கடி பாலா, சரக்கடி பாலாவா? ஜாமான் பிரசாப், லாடு ரவி.
லாடு ரவி.
பாரு.
லாடு ரவி.
சரி, சரக்கடி பாலா, ஜாமான் பிரசாப், லாடு ரவி, நன்றி தலைவரே.
நன்றி தலைவரா?
குண்டிடுவேன்.
போடு.
அடிச்சு கிழிச்சு போடுவான் அர்த்தமா. தண்ணி போயில சாணி அனுப்புறது, இது அனுப்புறது, ஏ சோழி எனக்கு தூக்கிட்டு அலைஞ்சு இதான் வீட்டில் இருந்து நாரி தொலையுது எனக்கு. வீட்டில் நடந்து நாறுது நாறுது நாறுதுங்க. சின்ன பிள்ளை ஆய் அனுப்புறானோ, அதை அனுப்புறானோ, பேண்ட் அனுப்புறானோ, வீட்டில் நீ ஏசி தொலையா அவா. சி நீ ஐயோ.
புக்கு.
புக்கு, திருவள்ளுவர் புக்கு அனுப்பியிருக்கீங்க.
திருக்குறள் புக்கு.
திருக்குறள் புக்கு.
திருக்குறள் புக்கு அனுப்பியிருக்கீங்க. அது திருவள்ளுவர் புக்கு தானே அது?
திருவள்ளுவர் புக்கு தான், ஆனா திருக்குறள் புக்கு.
இல்ல, அது திருவள்ளுவர் புக்கு தான் அது.
இந்த புக்கெல்லாம் என்கிட்ட தந்துருங்க, நான் வச்சுக்கிறேன், பத்திரமா
அதுல உட்காந்து
திருவள்ளுவர் புக்கு அனுப்பி திருக்குறள்ல படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
வச்சிருப்பேன்.
அதுதான் நாங்க அனுப்பி நானே திருக்குறள் படிக்க தான் ஆசைப்படுறேன்.
அடே எங்க அப்பா, திருக்குறள் வாயில வந்துட்டாலும்
திருக்குறள் ஒரு ரெண்டு லைன் படிங்க பாப்போம்.
ஏன்னா இப்போ படிக்க பாரு, திருக்குறள் படிக்க பாரு, படிக்க பாருல. மற்றவர்கள் சுற்றும் தீங்கள்
என்னது?
பாரு, வாய்மை என்பதும் வாயாதை என்பதும் தோன்றும் தீமை எல்லாம் சொல்லும் பொய்மை வாய்மை வரமுடிக்க
வருஷம் மாறிட்டு சொல்லும். ஐயோ
திருக்குறள் நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேன்.
வராது, அது எப்படி வரும்?
அது நீ பொறுத்து படிக்கலாம். திருக்குறள் புக் அனுப்பிருக்கீங்க. என்னது?
லட்டு,
தட்டு
சாக்லேட் அனுப்பியிருக்கீங்க. எனக்கு பாசமா சாக்லேட் அனுப்பியிருக்கீங்க.
ஒரு தடவை இல்லை வீடியோலயே சாப்பிட்டு காமிச்சிருங்கண்ணே. பாசமா அனுப்பியிருக்காங்க.
அது வந்து எஸ்பீரி ஆகணும் பார்க்காம சாப்பிட முடியாது பார்த்துருங்க. சாக்லேட் அனுப்பிங்க. இது என்னது?
கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய்,
கடலை மிட்டாய் அனுப்பிங்க. வருஷம் ஆயிட்டு என்னங்க, அவனும் கடலை மிட்டாய் எறும்பு தின்னு போட்டு. ரைட்டு, சந்தோஷம். என்ன பேரு?
பாலா, கோயில்பட்டி.
கோயில்பட்டி பாலா. நீங்க அனுப்பியிருக்கீங்க. நீங்க அனுப்புன இது வந்து எஸ்பி இந்த நாளாயிட்டு நான் கவனிக்க முடியாம போயிடுச்சு. நீங்க அனுப்புன பார்சல் வந்து எறும்பு தின்னு போட்டு.
அதனால எறும்பு மேல ஒரு கேஸ் போடும்.
நீங்க எறும்புல கேஸ் பண்ணுமா?
எப்பா
நீங்க இந்த கடலை மிட்டாய் அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
கடலை மிட்டாய் சந்தேகமா இருக்கு.
கடலை மிட்டாய் தானே?
வறுவல் வறுவல் வயில இருக்கு.
ஏன் ஆயிரத்து வருஷம் அனுப்பி நினைச்சிருக்கியா? ஏன் ரொம்ப கடலை மிட்டாய் தானே இது?
சின்ன
நீங்களே இப்படி சொல்லியே போல இருக்க. ரொம்ப சந்தோஷம். ரைட்டு, நீங்க அனுப்புனதுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபோன் போடுறேன். இந்த அட்ரஸும் வை. ரைட்டு, இதை படிச்சிருவோம். இது வந்து என்ன அனுப்புவாங்கன்னா இங்கிலீஷில் போட்டீங்க. கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மேக்சிமம் எனக்கு வந்து அது தமிழ்லேயே அனுப்புங்க. இஞ்சி பெங்களூர் அனுப்பியிருக்கீங்க. டங்கு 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 லெட்டர் வீடியோ போடுவேன், எல்லாருமே கவலைப்படாதீங்க. பாம்பு,
பச்சை பாம்பு கொண கொண.
பச்சை பாம்பு.
சிவப்பு கண்ணு
ஏன் அம்மா எவ்வளவு பாம்பு?
இதெல்லாம் டக்குன்னு போட்டு போனா யாரோ பார்த்து பயந்துருவாங்க தெரியுங்களா?
ஆ ஏ அம்மா
கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஒரிஜினலா இருக்கணும், டபக்குன்னு படம் எடுக்கணும்.
ஆமா
நீங்களா பாம்பு?
தொங்குதே.
பாம்பு அனுப்பியுள்ளேன், கடிதம் படிக்கவும். உங்களுடைய உண்மையான அன்பு உள்ள மிகவும் நல்ல நீங்கள் ஒரு குடும்பத்தில் தலைவனாக படிக்க உள்ள தலைவராக மிகவும் பொறுப்பாளராக இப்பதான் இந்த டிக்டாக் பண்ணி பண்ணி கொஞ்சம் குடும்ப பொறுப்பு இல்லாமல் கிடந்து எனக்கு ஏச்சி போட்டு ஏச்சி எனக்கு தான் தெரியும்.
குடும்பத்தில்
ஏன்னா இப்போ கொஞ்சம் டிக்டாக் பண்ணாத நானும் உங்களுக்கு இப்போ தெரியுதே. நான் விஸ்வகர்மாத்தை சேர்ந்தவர் தான். உங்களுடைய முன்னால் மிகவும் சந்தோஷமாக இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்றாக படிக்க வைக்கவும், உங்களுடைய வாழ்க்கையை சம்பாதிக்கும் பார்த்து கொண்டு செலவு செலவு உழைக்கவும். இப்படிக்கு உங்க அன்பு அண்ணன் வெள்ளியங்கிரி, கோவை. கண்டிப்பா கண்டிப்பா நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். நீ பாம்பு அனுப்பியிருக்கீங்க. பாம்பு சின்ன விளையாட்டு பாம்பு. ரொம்ப சந்தோஷம். ரைட். நல்ல லெட்டர் வருது பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் முழிக்கானுவோ. இந்த பேயில போனவங்க நல்ல லெட்டரா வருதே, எவனும் அப்படி இப்படி அசிங்கமா அசிங்கம்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துக்கானுவோ.
அப்பதான் கொஞ்சம் உஜாலா இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும், நல்ல லெட்டர் இருக்கும் உனக்கு.
அப்பதான் நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லமா இருக்கு. நீங்கள் யாரு? ஆ? நீங்க பார்த்தா நானும் இப்படி என்னன்னு பார்க்க வேண்டியிருக்கிறேன்.